ஒரு நோவாவினுடைய ஸ்பிரிட் கிரியை செய்யுது. இந்த நோவாவுடைய ஆவி எப்படிப்பட்ட ஆவி என்றா, முதலாவது தன் குடும்பத்துக்கு ஒரு இடத்தை அந்த சபையில ஆயத்தப்படுத்தும். அதுல முக்கிய பொறுப்பில் இருக்கிற எல்லாரும் சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் அந்த சபையிலே முக்கிய ஸ்தானங்கள்லையும் முக்கிய பொறுப்புலையும் இருப்பாங்க. தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டாக்கிட்டு ஏன் போய் வீடு வீடா அல்லது ஊர் ஊரா அல்லது பட்டணம் பட்டணமாய் போய் சுவிசேஷம் சொல்ல வேணும்? இன்றைய நாட்களில் சபையில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நாங்கள் முக்கியப்படுத்தி கொண்டே போனால் மற்றவர்களுக்கு எப்படி ஊழியம் கிடைக்கும்? ஆத்துமாக்களை எப்படி சபைக்கு கொண்டு வர முடியும் அல்லது அவர்கள் வருவார்கள்? தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்றாரு. அவ உலகத்தை ரட்சிக்க வேண்டும், அதாவது உலகத்தில் அவருடைய நாட்களில் வாழ்ந்த மக்களை ரட்சிப்பதற்காய் பேழை உண்டாக்கப்படவில்லை. நோவாவுக்குள்ள இருந்தது சுவிசேஷ பாரம் இல்லை. இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று விரும்பினாரே அன்றி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்கு உள்ளானதென்று தீர்த்து. இப்ப யார் தீர்த்தது? அவன் உலகம் ஆக்கினைக்கு உள்ளானதென்று அவரை தீர்த்து முடிச்சிட்டார். விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானார். தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணிட்டார். அப்படி ஆனா பிறரை ரட்சிப்பதற்கு பேழையில இடம் இருக்குமா? யோசித்து பாருங்க. தன் குடும்பத்துக்கு பேழையை ஆயத்தம் பண்ணினால் மற்ற மக்களுக்கு இடம் எப்படி கிடைக்கும்? நோவா போய் அந்த ஊரெல்லாம் பட்டணம் எல்லாம் சுவிசேஷத்தை சொல்றார், நீதியை பிரசங்கித்து கொண்டு வர்றார். ஓம் நோவா, நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், நாங்கள் வருகிறோம் சொன்னோன்னே நோவா என்ன சொல்ற? ஓம் வாங்க வாங்க, பேழையில் இடம் இருக்குன்னு நோவா சொல்லியிருப்பாரா? யோசிச்சு பாருங்க. நோவாவுக்கு வேதம் சொல்லுகிறது, நோவா தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு தான் பேழையை உண்டாக்குனாரே அன்றி அவர் சுவிசேஷம் சொல்றாரு, அந்த மக்கள் மீட்கப்பட்டு வந்தா எப்படி ரட்சிக்கப்படுவார்கள்? ஆகவே நோவாவுக்குள்ள என்ன சொல்ல வேண்டிய கடமைக்காய் சொல்லுகிறது. அவை இயேசு வரும்போதும் இவைகள் தான் சம்பவிக்க போகிறது. இயேசு வரும்போது இவைகள் தான் சம்பவிக்கும் என்று சொன்னால் நாங்க நோவா வாழ்ந்த மாதிரி வாழக்கூடாது, நோவா செய்த ஊழியம் போல செய்யக்கூடாது. அப்ப கடைசி காலத்தில் ஆத்தும ஆதாயம் செய்ய முடியாத நோவாக்கள் தோன்றுவார்கள். இவர்கள் நோவாக்கள் என்ன செய்வார்கள் என்றால் தங்களோட குடும்பத்தை குறித்து மாத்திரம் சிந்திப்பாங்க. யோசுவா சொல்லுகிறார் இல்லையா, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம், இஸ்ரவேலர்கள் அந்நிய தெய்வத்தை சேவித்தார்கள். இப்படித்தான் ஒரு சுயநலம் உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வரும். ஊழியர்கள் அப்படி சிந்திப்பார்கள், ஊழியக்காரிகள் அப்படி சிந்திப்பார்கள், விசுவாசிகள் அப்படி சிந்திப்பார்கள். ஏன் என்று சொன்னா, எங்களோட பக்கத்து வீட்டில் இருக்கிறவனுக்கு கூட ஆண்டவருடைய அன்பை சொல்ல ஒரு நோட்டீஸை கூட போட அல்லது இயேசுவை குறித்து அறிவிக்க கூட எங்களுக்கு விருப்பம் இல்லை.